ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நாம் மிக மோசமான காலகட்டத்துக்குள் என்டர் ஆகிறோம். இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் நடக்கும்னு சொன்ன சில தீர்க்க தரிசனங்கள், குறிப்பாக இந்த 2020லேருந்து இந்த 24க்குள்ளாக நான் சொல்றது வேதத்தில் உள்ளது. நம்மகிட்ட இருக்க இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? தீர்க்க தரிசனம் நடக்கும்னு சொன்னால் ஒத்துப்போம், ஆமாங்க கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு கண்டிப்பாக நடக்கும். தீர்க்க தரிசனம் நடந்துருச்சுன்னு சொன்னால் வச்சுங்க, அது கூட நம்பிடுவாங்க, ஆமாம் இருக்குது, ப்ரூஃபோடு இருக்குது, நடந்துருச்சு. ஆனால் நம்ம காலத்தில் ஒரு தீர்க்க தரிசனம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படிங்க நம்ம காலத்தை பற்றி பைபிளில் இருக்குமா? நம்ம காலத்தை பற்றிலாம் இருக்காது. ஏன்னா நம்ம மாடர்ன் ஏஜ், நம்ம எல்லாம் satellite people, smart phone people, இப்போ நம்ம டெக்னாலஜிக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்குறோம். அதனால் நம்ம காலத்தை பற்றி பைபிள் சொல்லாது. ஏன்னா பைபிள் பழசு, ஓல்டு. நம்மெல்லாம் டெக்னாலஜி வந்துட்டோம், அறிவுபூர்வமாயிட்டோம், அறிவு பெருக்கத்தின் காலம். அதனால் இந்த காலத்தை பற்றிலாம் பைபிளில் இருக்காதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, எல்லா காலகட்டத்தை குறித்தும் பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. அதினதின் காலத்தை பற்றி ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். இந்த குறிப்பாக 2020லேருந்து இந்த 2024க்குள்ள நடக்கிற நடந்த சில சம்பவங்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அடுத்து மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடக்கும், அதையும் சொல்லிட்டு இந்த முதல் நாள் நான் கூட்டத்தை முடிக்க விரும்புகிறேன். வாசிங்க, ஓசியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க.
எப்பிராயீம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி அசிரியரோட உடன்படிக்கை பண்ணுகிறான். எகிப்துக்கு எண்ணெய் கொண்டு போகப்படுகிறது.
இந்த வசனம் எதை பற்றி சொல்லுதுன்னா, 3-4 முக்கியமான தீர்க்க தரிசனங்கள் அங்கே உரைக்கப்படுகிறது. 12:1 சொல்லுது, எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான். காற்றை மேய்தல் என்றால் என்ன? நல்லா இங்கே இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு டிகிரி படிப்பாங்க, இல்லை படித்து முடிச்சிருப்பாங்க. அந்த டிகிரியை படித்து முடித்து அதில் கொஞ்சம் நல்ல மார்க் எடுத்துட்டோடனே அவங்களோட மைண்டு என்ன ஆகுதுன்னா, இந்த பைபிள் வந்து ரொம்ப ஓல்டு புக்கு, இது போய் நோவா காலத்து சம்பவம், அந்த சிம்சோனை பற்றி அந்த காலத்தில் உள்ளதெல்லாம் இருக்குது, நம்ம காலத்துக்குரியதான டெக்னாலஜி இதில் இருக்குதா அப்படின்லாம் கேட்குறீங்கள. உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் படிக்கிற படிப்பு வந்து இப்போ தான் படிக்கிறீங்க. இதை பற்றின எல்லா அட்வான்ஸ்டு உள்ள அப்டேட்டட் வேர்ஷன் உலகத்தில் ஒன்றே ஒன்று இருக்குன்னா அது பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான். இந்த ஒரு பைபிள் தான் 3000 வருஷத்துக்கு அப்டேட்டடாக எழுதப்பட்டது. எல்லா காலகட்டத்தை பற்றி இதில் இருக்குது. இதில் பிரச்சனை என்னென்னா, நாம் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் காலமாகமே ஒழிய அது பழசு இல்லை, நாம தான் இன்னும் புதுசாகாமல் இருக்கோம். ஏன்னா அது புதுசாக இருக்குது, அப்டேட்டட் வெர்ஷன். இதில் பாருங்கள், இப்போ நீங்கள் வாசித்த வசனம் இருக்குல்ல, 12:1, எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொன்றற் காற்றை பின்தொடர்கிறான்.
கொண்டற் காற்றை பின்தொடர்.
காற்றை மேய்தல் என்றால் என்ன? காற்றை மேய முடியுமா? அதாவது காற்றை போய் மேயறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? காற்றை கையிலேயே பிடிக்க முடியாது, காற்றை பார்க்கவும் முடியாது, அதை எப்படி மேய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பிடிச்ச ஒரு சங்கீதம் இருக்குது, 23ஆம் சங்கீதம். அது என்ன சொல்லுது? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. என்னை புல்லுள்ள இடத்துல மேய்க்கிறார்னா என்ன அர்த்தம்? அந்த வசனத்தின்படி என்னை புல்லுள்ள இடங்களில் கர்த்தர் மேய்க்கிறார்னா என்னை கொண்டு போய் புல்லுக்கிட்ட விடுறாருன்னு அர்த்தமா? அது அர்த்தம் அப்படி அல்ல. என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்துனா கர்த்தருடைய வார்த்தை எனக்கு பசுமையாக இருக்கிறது, எனக்கு ஆகாரத்தை கொடுக்க, என் ஆத்மாவுக்கு தேவையான ஆகாரத்தை கொடுக்கிறார், அது என்னை போஷிக்கிறதுன்னு அர்த்தம். அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துறாருன்னா என் தாகத்தை அவர் தீர்க்கிறார், என் ஆத்ம தாகத்தை ஜீவ தண்ணீர் கொடுக்கிறார் அப்படின்னு அர்த்தம். புல்லுள்ள இடங்களில் மேய்த்துனா அப்படியே புல்லு மேய விடுறாருன்னு அர்த்தம் இல்லையா? ஸ்பிரிச்சுவலாக புரிஞ்சுக்கிறோம்ல, அதே மாதிரி தான் இதையும் புரியணும். காற்றை மேய்ந்து கொண்டற் காற்றை பின்தொடர்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காற்று தான் அவனுக்கு சாப்பாடு. காற்று தான் என்ன இருக்கும்? சாப்பாடு. எப்படி புல்லு மேயிறோமோ அதை மாதிரி காற்றை மேயிறோமா? காற்றை யாராவது சாப்பிட முடியுமா? காற்றுல ஆகாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடைசி 20 வருஷம் 30 வருஷம் இருக்குல்ல, இந்த 25 வருஷம் முழுக்க முழுக்க காற்றை நம்பி வாழுகிற காலம். நம்முடைய ஆகாரம் இன்னும் சொல்ல போனால் கொரோனாவுக்கு பிறகு, கொரோனாவிலிருந்து 2019-20 இந்த 25க்குள்ள முழுக்க முழுக்க மனிதன் காற்றை நம்பி வாழுகிற காலம். உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் கையில் இருக்கிற ஃபோன், உங்கள் ஃபோன் முழுக்க முழுக்க காற்றை நம்பி தான் இயங்குகிறது. நீங்கள் ஒருத்தர் கால் பண்ணுறீங்க, அவர் எங்கேயோ இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறாரு அல்லது வெளியூரில் இருக்கிறார். அந்த கால் அடுத்த செகண்ட் போகுது. நீங்கள் ஒரு Message அனுப்புகிறீங்க, அடுத்த செகண்ட் அங்கே போகுது. நீங்கள் வந்து ஒரு வீடியோவோ இமேஜோ அனுப்புகிறீங்க, அடுத்த செகண்ட் அங்கே போகுது. எது வழியாக போகுது? மோட் என்ன? Travelling mode. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் ஃபோன் இருக்கும். அதுலேருந்து ஒரு ஒயர் போகும், அது வீட்டு வாசல் வெளியே வரைக்கும் அங்கே ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கும், அதுலேருந்து மேலே கம்பிக்கு போகும். அந்த கம்பி உலகம் முழுக்க கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி நீங்கள் கரண்ட் பார்க்குறீங்கல்ல, அந்த மாதிரி உலகம் முழுக்க இருந்துச்சு. அது பேர் கம்பி உள்ள தந்தி முறை. இப்போ இருக்கிறதுக்கு பேர் கம்பி இல்லா தந்தி முறை, ஒயர்லெஸ். எல்லாமே காற்று தான் மோடு. நீங்கள் அனுப்புறது முழுக்க முழுக்க காற்று இருக்கிற இடத்துல போகுது. நீங்கள் சில இடத்துல சொல்கிறீங்கல்ல சிக்னல் இல்லை, சிக்னல் வீக்காக இருக்குது. அதனோட அர்த்தம் என்னென்னா அந்த இடத்துல அது ரீச் ஆகாத இடத்துல இருக்குது, காற்று குறைவாக இருக்குது, ரீச் ஆகாத இடத்துல இருக்குது. அதுதான் அங்கே சொல்லப்படுகிறது. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, காற்றை மேய்ந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? காற்று தான் சர்வைவல். இந்த 30 வருஷமா, குறிப்பாக இந்த 5 வருஷமா காற்று தான் வாழ்க்கையே. காற்றை நம்பி தான் எல்லா பிஸ்னஸ். கொரோனாவில் பாருங்க, நீங்கள் பார்க்குறீங்களா ஆன்லைன், ஆன்லைன்னாலே காற்று தான், எல்லாமே காற்று வழி தான் வருது. உங்கள் ஸ்டடீஸ் ஆன்லைன் ஸ்டடீஸ் வந்துருச்சு, ஸ்கூல் ஆன்லைன் ஸ்கூல், அடுத்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், அடுத்து உங்கள் பேங்கிங் சிஸ்டம், பண பரிமாற்றம் அத்தனையும் காற்றுல தான் இருக்குது. ஜிபே, ஃபோன்பே, என்ன வேணால் சொல்லிக்கோங்க, எல்லாமே காற்று. யோசித்து பாருங்கள், நீங்கள் உங்களுடைய பேங்க்குக்கான ஃபோனில் ஜிபேலேருந்து அனுப்புகிறீங்க. நீங்கள் இருக்கிறது இப்போ இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சாந்தோமில் இந்த இடத்துல ஏரியாவில் இருக்கிறீங்க. உங்கள் பேங்க்கு டி நகரில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இங்கேருந்து ஒருத்தருக்கு பணம் அனுப்புகிறீங்க, அவர் பெங்களூர்லேயோ இல்லை டெல்லியிலையோ இருக்கிறார். அவருடைய பேங்க்கு ஹைதராபாத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அனுப்புகிற பணம் அடுத்த செகண்டு அவருக்கு போகுது பாம்பேக்கு, அவர் இருக்கிற இடத்துக்கு டெல்லிக்கு போகுது.
அதை விட பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? நீங்கள் அனுப்பின உடனே டி நகரில் இருக்கிற உங்கள் பிரான்ச்சில் பணம் குறையுது, அதே நேரத்தில் ஹைதராபாத்தில் இருக்கிற அவர் பிரான்ச்சில் பணம் ஏறுது. இவ்வளவோ ஒரு செகண்டில் நடக்குது. எது வழியாக நடக்குது? நீங்கள் நினைக்கிறீங்க ஏதோ ஜிபேன்னு, நான் சொல்கிறது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இவ்வளவும் எவ்வளோ நேரத்தில் நடக்குதுன்னா ஒரே ஒரு செகண்ட். அத்தனைக்கும் மூல காரணம் மோடு எதுன்னு கேட்டிங்கன்னா காற்று. அப்போ காற்றை மேய்கிற காலம் இல்லை, காற்றை மேய்ந்து கொண்டிருக்கிற காலம். காற்று தான் நம்ம வாழ்க்கையோட அஸ்திவாரம். இப்போ யோசித்து பாருங்க, செல்போன் இல்லை உங்கள் வாழ்க்கை என்ன? ஒரு வேலை கிடைக்குமா இன்னைக்கு? உங்களால் ஒரு ஓடிபி இல்லாமல் வாழ்க்கையை ஓட்ட முடியுமா? ஒரு ஆதார் வாங்க முடியுமா? ஒரு கம்பெனியில் போய் வேலை வாங்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. ஒரு காலேஜுக்கு நீங்கள் போய் அட்மிஷனுக்கு போங்க, அவங்க அத்தனையுமே த்ரூ ஃபோன் தான் பண்ணுறாங்க. அவன் நமக்கு அந்த ப்ராஸ்பெக்டஸ் சொல்லுவாங்க, அந்த ப்ராஸ்பெக்டஸ் அனுப்புறதுக்கே அவங்க நம்மகிட்ட ஃபோன் நம்பர் தான் கேட்குறாங்க. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை கேட்டால் ஸ்கேன் பண்ணுங்கன்றாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்காந்து சாப்பிட போங்க, போன உடனே மெனு கார்டை ஸ்கேன் பண்ண சொல்கிறாங்க அவங்க. சார் மெனு கார்டை ஸ்கேன் பண்ணுங்கன்றாங்க. அத்தனையும் காற்று. ஓசியா 12:1 100% நிறைவேறிடுச்சு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி தான் போயிட்டு இருக்கு. நாம ஓசியா 12:1 தான் இருக்கிறோம். காற்றை மேய்கிற காலம். அதை விட மிக முக்கியம் அந்த ரெண்டாவது லைன் சொல்லுது, கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான். கொண்டர் காற்றுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷில் பார்த்துங்க, இந்த விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட் அப்படின்னு இருக்கும். கிழக்கிலிருந்து வீசும் காற்று அப்படின்னு இருக்குது. நாலு காற்று இருக்குது இல்லையா? வடக்குலேருந்து வீசினா வாடை, தெற்குலேருந்து வீசினா தென்றல் அப்படி சொல்கிறோம்ல. அதே மாதிரி கிழக்குலேருந்து வீசினா அதுக்கு பேர் கொண்டல்னு பேர். கொண்டர் காற்றை பின்தொடர்கிறான். இங்கிலீஷில் விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட்னு இருக்கும். ஏன் இந்த கிழக்குலேருந்து வீசும் காற்றுன்னு இருக்குன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது பைபிளில். உங்களுக்கு எடுத்து சொல்லணும்னா தானியேல் 7ஆம் அதிகாரம் 3-4 வசனத்தில் 4 காற்றுகள் வீச கண்டேன் அப்படின்னு இருக்கும். பூமி 4 திசைகளிலிருந்து 4 காற்றுகள் வீச கண்டேன். இப்போ நீங்கள் கடைசியாக வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு போயிட்டீங்கன்னா சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ராஜாக்கள் எழும்பி வர கண்டேன். வெளிப்படுத்தல் 16:12-13 இருக்குது. சூரியன் உதிக்கும் திசைனா கிழக்கு. இந்த கிழக்குலேருந்து ராஜ்யபாரம் வரணும், எழுச்சி வரணும், கிங்டம் அப்படின்னு இருக்குது பைபிளில். அதான் விண்ட் ஃப்ரம் ஈஸ்ட், அதோட அர்த்தம். அதில் பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை நான் பார்த்தபோது எனக்கு புரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட மிக முக்கியமான விஷயம் என்ன, நீங்கள் 5G பார்க்குறீங்க இல்லையா? 5G இருக்கு இல்லையா? இந்த 5G technology முழுக்க முழுக்க ஃப்ரம் ஈஸ்ட், ஹூவே இது. இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் ஃப்ரம் வெஸ்ட், 2G 4G வரைக்கும் வெஸ்ட். இந்த 5G இருக்குல்ல, இது முழுக்க முழுக்க ஃப்ரம் ஈஸ்ட். அது பரவாயில்ல. முந்தா நேற்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற நியூஸில் சைனா 10G கொண்டாந்துருச்சு. சைனா இப்போ என்ன பண்ணிருச்சு, 10Gயை கொண்டாந்துட்டாங்க. 10G என்பது சைனாவுடைய technology. Fraction of the second. அவன் சொல்கிறான் எத்தனையோ ஜிபி டவுன்லோட செகண்ட்ஸில் பண்ண முடியுமா? அதுவும் technology from China east. Bible சொல்லுது சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ராஜாக்கள் எழும்பி வரும்படி. வெளிப்படுத்தல் 16:12-13. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக கொண்டல் காற்றை பின்தொடர்கிற காலம். We are all following the wind from the east இருக்கு. இப்போ அதான் நடக்குது. நம்ம எல்லாமே இப்போ 5Gக்குள்ளே வந்துட்டோம். அடுத்து 6G, அதுவும் ஜப்பான்து, 10G சைனாவுது, முழுக்க முழுக்க ஈஸ்ட். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சைனா வந்து அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? நாசம் பண்ணிட்டு இருக்கு. சைனா எழும்பிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். கடைசியாக சைனா எழும்பி வரணும். சைனான்னு பைபிளில் போடல, வின் ஃப்ரம் ஈஸ்ட், கிழக்கிலிருந்து வரும் ராஜாக்கள். அது சைனாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். ஏன்னா இவங்க எல்லாமே ஈஸ்டில் இருக்காங்க. பைபிள் சொன்னபடி தீர்க்க தரிசனம் நடக்குது. அப்போ காற்றை பின்தொடர்கிற காலம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் எதெல்லாம் ஃபோனில் பண்ணுறீங்களோ, இப்போ சாப்பாடே எதில் தான் வருது தெரியுமா? ஃபோனில் ஆர்டர் பண்ணதான் சாப்பாடே வருது. அந்த ஒரு சாப்பாடு பண்ணுறாங்க இல்லையா, இந்த டெலிவரி பண்ணுறாங்கல்ல, அதில் ஒரு CEO அவருடைய எடிட்டோரியலில் எழுதியிருக்கிறார். அவர் என்ன எழுதியிருக்கார் தெரியுமா? இன்னும் 2 வருஷத்துக்குள்ளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாடோ இந்தியாவோ அவர் எழுதியிருக்கிறார், தமிழ்நாட்டுன்னு நினைக்கிறேன், டெல்லி எழுதியிருக்கார், அவங்களுடையதான இரவு சாப்பாட்டை நாங்கள் தான் நிர்ணயிப்போம்னு எழுதுறார். We will டிசைடுன்னு எழுதுறார். யோசிச்சு பாருங்க, எதை அடிப்படையாக வச்சு சொல்றாரு? முழுக்க முழுக்க காற்றை அடிப்படையாக வச்சு. அவங்கள நம்பித்தான் நம்ம சாப்பாடே இருக்குமா, அந்த அளவுக்கு போயிருச்சு. இப்போ நீங்கள் ஏற்ற வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க, காற்றை அடிப்படையாக வந்த காலம். இதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டெக்னாலஜியெல்லாம் இருக்குது பைபிளில். ஒபதியா புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்வார் 4வது வசனத்தில், நீ வானத்துக்கு ஏறி நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூட்டை கட்டினாலும் அங்கிருந்து நான் விழ பண்ணுவேன். இதோ ஏறி ISS கட்டினாங்க, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். இதோ சேட்டலைட்லாம் விட்டாங்க, ஸ்பேஸ் எக்ஸ் கீழே வந்து விழுந்துச்சு. இப்போ ISS கூடு கட்டியிருக்கிறாங்க, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். ஒரு நாள் அதுவும் கீழே விழும், 2030க்கு மேலே கீழே விழும் அவங்களே சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை, அவங்க தான் சொல்கிறாங்க. எல்லாருக்கும் பைபிளில் சொல்லப்பட்ட வசனங்கள் தான் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு ஏதோ ஒரு டிகிரியை முடிச்சு விட்டு பைபிள்லாம் படிக்க வேண்டாம், பசங்க சொல்கிறாங்க, யூத்ஸ் பைபிள்லாம் படிக்க வேண்டாம், easy E equal to MC square கண்டுபிடிச்ச ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு பைபிள் தான் பெஸ்ட். அவர் சொல்கிறாரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் கண்டுபிடிச்சார் பாருங்க, அவர் சொல்கிறாரு பைபிள் தான் இருக்கிறதுலே the best அப்படிங்கிறார். எவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாம், சயின்டிஸ்ட் எல்லாம் அத்தனை பேரும் பைபிள் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு டிகிரி முடிச்ச நம்ம பையன் சொல்கிறான், இதில் என்ன இருக்கு, ஓல்டு புக்குங்கிறான், ஏன்ஷியன்ட் புக்குங்கிறான். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, பைபிளில் இன்னைக்கு மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய 1000 வருஷத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கர்த்தர் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். உங்களுக்கு எனக்கும் புரியறதுக்கு தான் லேட் ஆகுது. அவர் எழுதி வச்சுட்டாரு. 2500 வருஷத்துக்கு முன்னாடி ஓசியா புஸ்தகத்தில் எழுதி வச்சதை புரிஞ்சிக்கிறதுக்கு நமக்கு 2025 தேவைப்படுது. 2025 தான் ஓசியா 12:1 புரியுது. அதுலேயும் எவ்வளோ அழகாக அவர் எழுதியிருக்கிறார் பாருங்க. 12:1 அவன் நாள்தோறும், அந்த 12:1 சொல்லுது, எப்ராஹிம் காற்றை மேய்ந்து கொண்டல் காற்றை பின்தொடர்கிறான், அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி.
அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும்
அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த காத்தை வச்சுட்டு அவன் என்ன பண்ணுவானா, நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. இதுதான் நீங்க பார்க்குற மீடியா. இன்னைக்கு இருக்கிற மீடியா முடிஞ்சிருச்சு. நீங்க வச்சிருக்கிற வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ யூடியூபோ what ever it is, நீங்கள் என்ன வேணா வச்சுக்கோங்க, உங்ககிட்ட வர்றது எல்லாமே காற்றுல வருது. நீங்கள் எக்ஸாக இருக்கட்டும், எக்ஸ் தளம்னு சொல்கிறீங்களே அதுவாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அல்லது யூடியூபாக இருக்கட்டும், உங்கள் வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், எல்லாமே காற்று வழியாக தான் வருது. ஆனால் என்ன வருது, உங்களுக்கு எது வருது, உங்களுக்கு எது முக்கியமாக காட்டப்படுகிறது? ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ்னால் டிவியில் 2 நியூஸ் வரும், பேப்பர்னா நியூஸ் பேப்பர். இதில் வர்றதில் பார்த்தீங்கன்னா மேஜர் நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். 1-2 தான் தீமையான விஷயங்கள் வரும். இப்போ நீங்கள் எடுத்துக்கோங்க, தீமையான விஷயங்கள் தான் மேஜராக இருக்குது, கேடான விஷயங்கள். ஒன்று பொய், இல்லை கேடு. இப்போ நீங்கள் நான் இது எப்படிங்க, உண்மையே இல்லையா? உண்மை இருக்கும், ஆனால் அந்த உண்மை கேடான விஷயமா இருக்கும். நீங்கள் ஒருவேளை நன்மை நினைப்பீங்க, அது பொய்யா இருக்கும். இந்த ரெண்டு தான் இருக்கும். அங்கே வசனம் சொல்கிறபடி நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி பொய்யான விஷயம் வருது.
கேட்டு
கொரோனா நேரத்தில் எத்தனை பொய் வந்துச்சு நீங்களே சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்த மாதிரி பொய் உலகத்திலே அந்த காலத்தில் எந்த காலத்துலையும் வரல இல்லையா? கொரோனாவில் அத்தனை பேரும் டாக்டர் ஆகிட்டோம், அப்படி தானே? நமக்கு தெரியாத மெடிசனே கிடையாது. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு குடின்றதில் ஆரம்பித்து ஆவியை புடிய ஆரம்பித்து என்னென்ன வைத்தியம் இருக்குதோ அத்தனை பேரும் டாக்டர் ஆகிட்டான். எல்லாம் MBBS படிக்காத டாக்டர்ஸ் தான், எல்லாம் பொய், ஒன்றும் சரியாகல. கொரோனாவுக்கு இன்னும் மெடிசன் இல்லை, இப்போ வரைக்கும் கொரோனாவுக்கு மெடிசன் கிடையாது. இன்னொன்று கேடு, கொரோனாவே எடுத்துக்கோங்களேன், அவன் பரப்பின விதம் இருக்குல்ல மீடியாவில், அதுதான் ஜனங்களையே பயங்கர பயமுறுத்துச்சு. ஒரு மியூசிக்கை போட்டு அவன் சொல்கிறத நீங்கள் பார்க்கணுமே, தெருக்கள் தோறும் பிணங்கள் குவிந்து கிடக்கிறது. நீங்கள் யாராவது பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் யாராவது பார்த்தீங்களா? நான் பார்க்கல. எரிக்க வழி இல்லாமல் சுடுகாட்டில் பிணங்கள் குவிந்து கிடக்கிறது. நம்மளையும் வெளியே வர வேணான்ட்டான். வந்தால் தானே நமக்கும் தெரியும். அவன் சொல்கிறது தான் நியூஸ் நமக்கு. சொன்ன விதத்தை பார்க்கணுமே. ஒரு வயலினை பின்னாடி போட்டு நல்ல விஷயத்துக்கு கூட அவ்வளோ வயலின் ஒழுங்காக போட்டிருக்க மாட்டான். சர்ச்சில் கூட ஒழுங்காக அப்படி வயலின் போடுறதில்லை. அவன் போட்ட வயலின்லாம் அவ்வளோ அழகாக போட்டு கேட்கும் போதே நமக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நாளைக்கு எப்படி நம்ம வீட்டில் ஒரு பணம் விழுந்துரும் போல, அப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோதான், நாளைக்கு நீங்களாய் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று கேடு இல்லை பொய், இதாக இருக்கு. இப்போ உங்கள் மனநிலையும் எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? இப்போ இருக்கிற விசுவாசிகளுடைய மனநிலை கூட எப்படி இருக்கு தெரியுமா? நல்ல விஷயத்தை பார்க்க நீங்கள் யாரும் தயாராகவே இல்லை. பார்க்குற விஷயம் கேடான விஷயமா இருந்துச்சுன்னா உங்கள் ஆத்மாவுக்கு தேவையா, உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தேவையானா அது இருக்காது. மாறாக நல்ல ஆவிக்குரிய செய்திகளை போய் கேளுங்க. எத்தனையோ பரிசுத்தவான்கள், சாம்சுந்தர் ஐயாவிலிருந்து அப்புறம் தாமஸ் ராஜ் ஐயாவிலிருந்து சிபிஎம் பாஸ்டர்ஸ்லேருந்து எத்தனையோ பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் எல்லாம் செய்தி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. 10 நிமிஷம் 20 நிமிஷம்னு. அதை போய் பாருங்க, அது உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உதவும். அதை போட்டு விட்டு கேட்டாலும் உதவும். யாரோ யார் கூடயோ என்னவோ பண்ணால் உங்களுக்கு என்ன? அதை போய் பார்க்கறதுல என்ன, அதில் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? நீங்கள் பார்க்கறதுனால போடுறவனுக்கு வேணால் ஆசீர்வாதம், அவனுக்கு யூடியூப்லேருந்து பணம் வரும், உங்களுக்கு என்ன வரும்?
நீங்கள் பொய்யையும் கேட்டையும் விரும்புகிறவங்க இல்லைங்க, அவர் உண்மையை தான் போறார். உண்மையா இருக்கட்டும், ஆனால் கேடு, அதுல என்ன நன்மை இருக்கு? உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை வளர போதா? கவனிச்சுக்கொள்ளுங்க. இது பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி, அந்த இடத்துல வசனம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. வர்த்திக்க பண்றானா, அதுக்கு பேர் தான் ஃபார்வேர்ட். சொல்றான்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபார்வேர்ட் பண்ணுங்க, வர்த்திக்க பண்ணுங்கன்றான். ஒரே வார்த்தை அதான் இருக்கு. 12:1 ஓசியாவின் புஸ்தகம். விசுவாசிகளுக்கு நான் சொல்லுகிறேன், இப்போ இப்படி பண்ணாலும் இப்போ அவங்க கோவப்படுறான், இதை சொன்னாலும் டென்ஷன் ஆகிறான். ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும். நீங்கள் எதை அதிகமாக கேட்குறீங்களோ அதே மாதிரி மாறுவீர்கள். அதானே உண்மை, அதானே? நீங்கள் நல்ல ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாட்டை கேளுங்க, சிஸ்டர் சாரானவரிஜி பாட்டை கேளுங்க, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை வளரும், வளர்ந்துக்கிட்டே போகும். நீங்கள் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் ஒரு காமெடியனோட சினிமா காமெடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டுக்கிட்டே இருங்க. 10 நிமிஷத்தில் அந்த ஆள் மாதிரியே நீங்களும் பேசுவீங்க. வருதா இல்லையா? வாயில அந்த வார்த்தை வருதா இல்லையா? எதை கேட்குறீங்களோ அதுவாய் மாற்றுறீர்கள். இப்போ உங்கள் காது செய்கிற பாவத்தை உங்கள் கண்ணு செய்ய வச்சிருக்கான். தயவு செய்து சொல்லுகிறேன், நல்ல ஆவிக்குரிய பாடல்களை கேளுங்க, ஆவிக்குரிய செய்திகளை கேளுங்க. பொய்யையும் கேட்டையும் நீங்க வர்த்திக்க பண்ணாதீங்க, நீங்க அதுக்கு பின்னாடி போகவும் போகாதீங்க. நல்ல வேதத்தை வாசிங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க. இதுதான் பரலோகத்துக்கு கூட்டு போகும். இந்த மாதிரி பொய்யும் கேடும் என்ன செய்யாது, பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகவே போகாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. கர்த்தர் கடைசி காலத்தில் உங்களையும் கணக்கு கேட்பார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.